மார்னிங் மன்னாவிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த ஆனந்த சந்தோஷம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் இன்றைக்கும் நல்லவராகவே நம் மத்தியிலே அவர் வாசம் செய்து கொண்டிருக்கிறார். தேவனுடைய வல்லமையுள்ள கரம் நம்மை ஒவ்வொரு நாளும் அழகாக அருமையாக நடத்தி வருகிறது. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தைக்கு நேராக நம்முடைய கவனத்தை செலுத்தலாம். ரூத் எழுதின சரித்திர புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வார்த்தையிலே இப்படி வேத வார்த்தை இப்படி சொல்லுகிறது என்னவென்றால், உன் செய்கைக்கு தக்க பலனை நீ காண்பாய், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. எவ்வளவு அருமையான வசனம் பாருங்க. ஆண்டவர் நமக்கு நல்ல வார்த்தையை கொடுக்கிறார். இஸ்ரவேலாகிய தேவனுடைய கர்த்தருடைய செட்டை கீழே நீங்க வந்ததுனால உங்களுக்கு எப்படிப்பட்ட கலன் பலன் கிடைக்குமா? நிறைவான பலன். இன்றைக்கு நீங்க நிறைவான பலன் இல்லாமல் குறைவான காரியத்தில் நீங்கள் காணப்படலாம். வாழ்க்கையில நிறைய குறைவுகள் காணப்படலாம். அதாவது நம்ம எதிர்பார்த்த நிறைவு நம்ம குடும்பத்தில் இல்லாமல் இருக்கலாம், நம்ம கணவன்கிட்ட இல்லாமல் இருக்கலாம், நம்ம மனைவிட்ட இல்லாமல் இருக்கலாம், நம்ம பிள்ளைங்க கிட்ட இல்லாமல் இருக்கலாம். ஆனா பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, அவர் உங்கள் குறைவுகளை எல்லாவற்றையும் நிறைவாக மாற்றுவாராம். நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லமை உடையவர். அவர் எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் குறைவுகள் அல்ல, நிறைவுகள் மட்டுமே உண்டு. ஏனென்றால் நாம் கண்டடைந்திருக்கிற தெய்வம், நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிற தெய்வம், அவர் சர்வ வல்லமை உள்ளவராக இருக்கிறார். பாருங்க, இந்த ரூத்தோட வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ஒரு ஆரம்பம் இல்லாம முடிவாய் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை. எல்லாவற்றையும் இழந்து தன்னுடைய தேசத்தை விட்டு அவள் வருகிறாள். கவனிப்பீர்கள் ஆனால் கணவனை இழந்து விட்டாள், பிள்ளைகள் எதுவும் இல்லை, இனி எதிர்காலம் என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியோடு கூட குறைவுபட்டவளாய், மிகவும் எல்லாவற்றையும் இழந்து குறைவுபட்டவளாய் தேசத்துக்குள்ளே வருகிறாள். அப்பொழுதுதான் அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து கடந்து வருகிறது. நீ இஸ்ரவேலாகிய தேவனுடைய செட்டைகளுக்கு கீழே வந்திருக்கிற, நீ மனுஷனுக்கு கீழே வரல, அதிகாரத்துக்கு கீழே வரல, கவர்மெண்ட்டுக்கு கீழே வரல, உன்னோட வேலைக்கு கீழே நீ வரல. நீ வந்திருப்பது நீ அடைக்கலமாய் வைத்திருக்கிற ஒரு இடம், நீ தங்குமிடமாக தெரிந்து கொண்ட இடம், நீ தெரிந்து கொண்ட ஸ்தலம், அது தேவனுடைய செட்டைகளுக்கு கீழே இருக்கிறபடினாலே நீ பயப்பட தேவையில்லை. அவராலே உனக்கு நிறைவான பலன் நிச்சயமாக கிடைக்கும். நிச்சயமாக கர்த்தர் நமக்கு நிறைவான பலனை தர அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். நம்ம மனுஷங்க எல்லாம் நம்ம நிறைவெல்லாம் திருடிட்டு போயிடுவாங்க, நம்மளை குறைவாக மாற்றிடுவாங்க பாருங்க. நம்மகிட்ட இருந்து எவ்வளோ ஆஹ் உறிஞ்சிக்க முடியுமோ அவ்வளோ உறிஞ்சிக்குவாங்க. நம்மளை எவ்வளோ யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ யூஸ் பண்ணிக்குவாங்க. ஆமாம், அவங்களுக்கு என்ன தேவையோ அன்னைக்கு அந்த காரியம் இவங்களால நடக்கணும் அப்படின்னா நம்ம காலில் கூட விழுகிற மாதிரி நடந்துக்குவாங்க.
கடைசியில எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம காலையும் வாரி போட்டு போயிடுவாங்க. ஆமா, நம்மளை குறை உள்ளவங்களா மாற்றுகிறவர்கள் மனிதர்கள். இன்னைக்கு நம்மளை நிறைய மனிதர்கள் நம்ம யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி தான். இன்னைக்கு நான் ஊழியம் செய்யறேன், என்னை எப்படி ஒரு ஊழியத்துல பயன்படுத்த முடியுமோ அப்படி பயன்படுத்திட்டு அவங்க குடும்பத்துக்கு எப்படி நன்மை கிடைக்க முடியுமோ அப்படி நன்மை கிடைச்சிட்டு அந்த நன்மையை அவங்க அடைஞ்சதுக்கு அப்புறமா அப்படியே கசக்கி ஒரு யூஸ் அண்ட் த்ரோ கப்பை போடுற மாதிரி போட்டு போயிடுவாங்க. ஊழியத்துல நிறைய அனுபவங்களை நான் பெற்றிருக்கிறேன். அதே போல பாருங்கள், போகும்போது தூக்கி தூர போடும்போது நம்மளை வெறுமையாக்கும் போது கூட அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? நம்மளை பத்தின நிறைய குறைகளை சொல்லுவாங்க. அவங்க ஏதோ உத்தமமா இருக்கிறது மாதிரியும் அவங்க எந்த தப்புமே பண்ணாத போறையும் நான் அதை கண்டு கொள்வதே இல்லை. காரணம் என்ன தெரியுமா? கர்த்தர் நிறைவானவர், அவர் என்னோடு கூட இருக்கிறார். என்கிட்ட குறைவு இருக்குமே ஆனால் அவர் அதை எல்லாவற்றையும் அவர் சரி பண்ணுவார். என்னை சரி பண்ணி என்னை சீர்படுத்தி என்னை ஸ்திரப்படுத்துகிற தேவன் அவர். ஆயிரம் பேர் நம்மளை பத்தி குறை சொல்லுவாங்கங்க. நம்மளும் தேவனும் எப்படி இருக்கிறோம், நமக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு எப்படி இருக்கிறது, அதுதான் ரொம்ப முக்கியம். அவன் அப்படி சொல்றானே, இவன் இப்படி சொல்றானே அப்படின்னு சொல்லி மன வேதனைப்படாதீங்க. நீங்க நல்லா ஜெபம் பண்ணி கொண்டே இருங்க, நல்லா வேதத்தை வாசிச்சு கொண்டே இருங்க. அவருடைய பாதத்தை விடாதீங்க, தேவனுடைய பாதத்தை விடாதீங்க. அப்பதான் உங்க குறைவு நிறைவாக மாறும். எப்படி நீங்க குறைவு நிறைவாக மாறும்? நீங்க சும்மா சோம்பேறித்தனமா ஜெபம் பண்ணாம வேதம் வாசிக்காம இருந்து கர்த்தருடைய சத்தத்தை கேட்காம இருந்தீங்கன்னா உங்க குறைவு குறைவாகத்தான் இருக்கும். ஆனா நீங்க தேவனுடைய சமூகத்தை தேடி போய் அவருடைய சமூகத்துல நீங்க விழுந்து கிடப்பீங்கன்னா அது எப்பேற்பட்ட குறைவாக இருக்கலாம். சரீரத்துல குறைவு இருக்கலாம், வாழ்க்கையில குறைவு இருக்கலாம், குடும்பத்துல குறைவு இருக்கலாம், பிள்ளைகளிடத்துல குறைவு இருக்கலாம், வேலையில குறைவு இருக்கலாம், சம்பளத்துல குறைவு குறைவு இருக்கலாம், மனசுல சந்தோஷம் குறைவா இருக்கலாம், சிந்தனையில போராட்டம் என்கிற ஒரு பெரிய குறைவு இருக்கலாம், மன மகிழ்ச்சி இல்லாமல் குடும்பத்தில் இல்லாமல் இருக்கலாம். இதை எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவாக மாற்றுவார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் தேவனை நம்பும் பொழுது தேவனுடைய கரம் உங்கள் குறைவுகள் எல்லாவற்றையும் நிறைவாக மாற்ற வல்லமையுடையது. நிறைய நேரம் நிறைவாக்குகிற தெய்வத்தை நம்ம மறந்துடுறோம். மனுஷங்களை தேடி போறோம், சொந்தக்காரங்களை தேடி போறோம், அவங்க அது பண்ணுவாங்க இது பண்ணுவாங்கன்னு சொல்லி அவங்கள நம்ம சார்ந்து கொள்கிறோம். No no no. Ruth இஸ்ரவேலாகிய தேவனுடைய செட்டைகளுக்கு கீழே வந்தாள். அவள் அந்நிய தெய்வத்தை வணங்கி கொண்டிருந்தாலும் தன்னுடைய வாழ்க்கையில எல்லாம் இழந்ததுக்கு அப்புறமாக உம்முடைய தெய்வம் என்னுடைய தெய்வம் என்று சொல்லி இஸ்ரவேலாகிய தேவனுடைய யெகோவா தெய்வத்தை அவள் பிடித்து கொண்டாள். ஆகையால் தன்னுடைய வாழ்க்கையை பார்க்கிறேனால் எல்லா குறைவுகளும், எதையெல்லாம் இழந்தாலோ, எதையெல்லாம் அவளுக்கு இல்லாமல் இருந்ததோ அத்தனையும் கர்த்தர் நிறைவாக பெரிய ஆஸ்தி படைத்தவளாக, பெரிய அதிகாரம் படைத்தவளாக தேவன் ரூத்தை மாற்றினார். உங்க வாழ்க்கையில நீங்க எல்லாம் இழந்துட்டீங்களா? எல்லாம் உங்களுக்கு குறைவாக இருக்கிறதா? இனி நிறைவா மாறுறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு கூட சொல்லியிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. உங்கள் குறைவுகள் எல்லாம் நிச்சயமாக கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே நிறைவாக மாறும். நீங்கள் நிறைவான பலனை காண்பீர்கள். உங்க படிப்புல நிறைவான பலனை பார்ப்பீங்க, உங்க குடும்ப வாழ்க்கையில நிறைவான பலனை பார்ப்பீங்க, உங்க பிள்ளையோட வாழ்க்கையில நிறைவான பலனை கா பார்ப்பீங்க. திருமணம் முடிச்சு கொடுத்துட்டேனே எல்லாம் குறைவாக இருக்கிறதே, கர்த்தர் அந்த குறைவுகள் எல்லாவற்றையும் நிறைவாக மாற்றுவார். பிசினஸ்ல நிறைவா குறைவா இருக்குது, பணம் குறைவா இருக்குது, பிசினஸ் ரொம்ப குறைவா நடக்குது. கர்த்தர் இந்த நாளிலே அது எல்லாவற்றிலும் நிறைவாக அதை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவர். சிந்தனையில போராட்டத்தோடு கூட இருக்கீங்களா? சிந்தனையில ரொம்ப கவலையோடு கூட இருக்கீங்களா? கர்த்தர் சொல்றாரு, உன் சிந்தனையில கூடிய எல்லா குறைவுகளையும், உன் இருதயத்தில் கூடிய எல்லா குறைவுகளையும் நான் நீக்கி எல்லாவற்றையும் நிறைவாய் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். உங்க குடும்பத்தில் கூடிய சமாதான குறைவு இன்றைக்கு மாறப்போகிறது. இன்றைக்கு உங்க குடும்பத்தில் கூடிய கவலை மாறப்போகிறது. உங்க குடும்பத்தில் கூடிய வியாதி அது உங்களை விட்டு மாறப்போகிறது. ஏனென்றால் நீங்கள் பிடித்திருக்கிற இடம், நீங்கள் வந்திருக்கிற இடம் வானத்தையும் பூமியும் அண்ட சராசரங்களையும் உண்டாக்கின இயேசு கிறிஸ்துடைய செட்டைகளுக்கு கீழே வந்திருக்கிறீர்கள். ஆகையால் உங்கள் வாழ்க்கையிலே குறைவு என்பது இல்லை. நீங்கள் அவரை தேடுவீர்களானால் நீங்கள் கண்டடைவீர்கள். நீங்கள் அவரை பின்பற்றுவீர்களானால் நீங்கள் உங்கள் குறைவுகளை மாற்றிக்கொள்ள முடியும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, மனுஷனுடைய கரத்திலே விழாதிருப்பீர்களாக, தேவனுடைய பாதத்திலே விழுவீர்களாக. இன்றைக்கு அவருடைய சமூகத்திலே நீங்கள் கேட்கும் பொழுது உங்கள் குறைவுகளை கர்த்தர் நிறைவாக மாற்றுவார். எப்படி ஆண்டவர் இஸ்ரவேலாகிய தேவனுடைய சட்டையின் கீழே அடைக்கலமாய் வந்த உனக்கு நிறைவான பலன் கிடைக்கும் என்று, ஆமென். பாருங்கள், போவாஸ் ரூத்தை ஆசீர்வதித்தாரோ அதே போல நம்முடைய ஆண்டவராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் குறைவுகளை நிச்சயமாக நிறைவாக மாற்றுவார். விசுவாசத்தோடு நாளை கடந்து செல்லுங்கள். கர்த்தர் நாள் முழுவதும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.
நிறைவாழ்வு ஏஜி சபை, பாண்டிச்சேரி. ஜெப தேவைக்கு double nine five two double seven six nine two six nine five double zero seven nine four nine four nine.